வணக்கம் நண்பர்களே, என் பேர் ரமேஷ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தனி வீடுங்க. ரெண்டு கார் பார்க்கிங் உள்ள வீடு. நல்லா பங்களா டைப்புங்க வீடு. தெற்கு வாசல், இண்டிவிஜுவல் ஹவுஸ். இது வாடகை பார்த்தீங்கன்னா 30,000 வாடகை, 10 மாதம் அட்வான்ஸ், அதாவது 3 லட்ச ரூபா அட்வான்ஸ். இது ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம், கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 20 சைஸு, பெரிய ஹால். டைனிங் ஹால் அதே மாதிரி தான். வீடே பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் வீடே வரும். நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளேயே இருக்குது. வாடகையும் அட்வான்ஸ்லாம் பார்கெயின் பண்ண முடியாது. அட்வான்ஸ் கூட பேசிக்கலாம், வாடகை பார்கெயின் பண்ண முடியாது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Salem Alagapuram bus stop near, அதாவது அழகாபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு வாக்கப் டிஸ்டன்ஸ் இந்த வீடு. தனி காம்பவுண்டு, ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமனாக ஒரு டாய்லெட் ஒன்று வந்துடும். கார், ரெண்டு கார் கூட உள்ளே பார்க் பண்ணிக்கலாங்க. நன்றி.